வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய வீடியோ வந்து நாளைக்கு வந்து வீடியோ வராதுங்க. அந்த வீடியோவை தான் நான் இன்றைக்கு வந்து உங்களுக்காக பதிவிடுறேன். அன்பர்கள் வந்து நம்பிக்கையோடு நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக நடக்கும். உண்மை சம்பவத்தை நான் இன்று பதிவிட விரும்புகிறேன். என் எனக்கு தெரிந்த ஒரு அன்பர், ரொம்ப முக்கியமான உறவு உறவினர் கூட வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து நிறையா வந்து ஸ்ரீ அன்னையின் அருள் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய அருள் பாவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஸ்ரீ அன்னை அருள் பாவிச்ச விதத்தை தான் நான் இன்றைய பதிவில் சொல்ல போகின்றேன். அவங்களுக்கு வந்து புதுசாக ஸ்ரீ அன்னையை பற்றி தெரிய ஆரம்பித்ததும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவங்கள பற்றிய புத்தகங்களை வாங்கி படிக்க ஆரம்பித்தாங்க. ஸ்ரீ அன்னையை பற்றி நிறைய வந்து புத்தகம் வாங்கி படித்து அது மூலமாக நிறைய தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு தெய்வத்தை நம்ம வழிபடும் போது அவங்கள பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வழிபடுறதுல ரொம்பவே சிறப்பு அதிகம். இவங்களும் அப்படி தான். அவங்களுக்கு ஒரே பையன். பையன் படிப்பு முடிஞ்சு காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்காக அலைஞ்சிட்ருக்காங்க. இவங்களோட பிரார்த்தனை வந்து பையனுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று. அவங்க வந்து தனக்கு தெரிந்த உறவினர்களிடம் தன் பையனுக்கு நல்ல ஒரு வேலை கிடைத்தால் சொல்லுங்க. அவங்க அந்த உறவினர் வந்து வசதியானவங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்குறாங்க. அவங்க கம்பெனி எடுத்து நடத்துகிறாங்க. அந்த கம்பெனியில் என் பையனுக்கு ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்கள். அந்த உறவினர் சொன்னாங்க, உங்கள் பையன் சின்ன பையன், அவனுக்கு இந்த கம்பெனியில் வந்து வேலை செய்யும் அளவுக்கு திறமை கிடையாது, அவன் கொஞ்ச நாள் ஆகட்டும் பார்க்கலாம் என்று மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க. இது அந்த தாய்க்கு வந்து ரொம்பவே மனவேதனையாக இருந்தது. அவங்க வந்து ஸ்ரீ அன்னையிடம் மனம் உருகி அவங்க பிரார்த்தனையை வைக்கிறாங்க. அவங்க வந்து என் மகனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எல்லார் முன்னாடியும் வந்து நான் வந்து நிறையா கஷ்டங்கள் பட்டுட்டேன், என்னை நிறைய பேர் வந்து உறவினர்கள் வந்து ஒரு மாதிரி பேசுகிற அளவுக்கு நான் கஷ்டங்கள் நிறைய அனுபவிச்சிட்டேம்மா. என் பையன் மூலமாக தான் நாங்கள் உயர்ந்த நிலைக்கு வரணும். அவனுக்கு எது உங்களுக்கு அவனுக்கு ஏற்ற வேலையோ நீங்கள் அந்த வேலையை நீங்கள் அவனுக்கு அமைச்சு கொடுங்க. அவனுக்கு எது எனக்கு என் மகனுக்கு இதுதான் வேண்டும் என்று நான் கேட்க மாட்டேன், நீங்கள் எது கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரார்த்தனை வச்சு மனம் உருகி வேண்டுறாங்க.
அவங்க மகன் வந்து வேலை செய்வதில் விருப்பம் இல்லை, சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்று மிகுந்த ஆர்வம். சொந்த தொழில் செய்யணும்னா எவ்வளவு பணம் தேவை? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நாலு லட்சம், ரெண்டு லட்சம், ஒரு லட்சம் பெரிய விஷயம், ஈஸியாக கிடச்சிடும். ஆனால் அதுக்குரிய இன்ட்ரெஸ்ட் வந்து கஷ்டம் தானேங்க அதை கட்டுறது. இப்போ ஒரு லட்சம் வாங்கினா அதே ஒரு லட்சம் வட்டி. இவங்க வந்து ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவ சேர்ந்தவர்கள். அவங்க த அந்த பையனின் தகப்பனாருக்கு வந்து கவர்மெண்ட் வேலை இருந்தாலும் ரிட்டையர்மெண்ட் ஆனதுனால் அவங்களுக்கு வந்து அந்த ரிட்டையர்மெண்ட் பணம் தான் வந்து அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு. இப்படி இருக்க தான் மகன் வந்து வேலைக்கு அவங்க இப்போ நம்ம குடும்ப சூழ்நிலை காரணமாக நீ வந்து வேலைக்கு போய் தான் ஆகிற சூழ்நிலை என்று அவங்க புரிய வைக்கிறாங்க. விரும்பா வெறுப்பாக தன் தாய்க்காக தந்தைக்காக அவன் வந்து ப்ரைவேட்டில் ஒரு கம்பெனியில் வேலை செய்ய அவன் மனசில் நினைக்கிறது வேற. அவனுக்கு வேலை வந்து ஒருவரிடம் வேலை செய்ய விருப்பமே இல்லை. இந்த தாய் தன்னுடைய மகனுடைய நிலைமை அவளுக்கு புரியுது, வேற வழி இல்லை, குடும்பம் வருமானம் அப்படி. ஸ்ரீ அன்னையிடம் முறையிடுகிறான். அம்மா, என் மகனுக்கு அவனுக்கு வேறு ப்ரைவேட்டில் வேலை செய்யவே விருப்பம் இல்லை, தனியாக வந்து அவன் சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாம்மா. என்னுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கஷ்டமும் உங்களுக்கு தெரியும். நான் என் பையனுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. எனக்கு நீங்கள் தாம்மா கதி, உங்கள் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறான். அவன் உங்களுடைய குழந்தை, அவனுக்கு எது நல்லதோ அதை நீங்கள் செய்வீங்க என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்டயே முழுமையாக வந்து அவ விட்டுறாங்க அந்த தாய். அதை பற்றி வந்து அவங்க நினைக்கல. அவங்ககிட்ட சொல்லிட்டோம், அவங்க வந்து ஏதாவது ஒரு நல்ல வழி காண்பிப்பாங்க. மாதங்கள் ஓடின. அந்த அவங்க மகனுக்கு அந்த கம்பெனி பிடிக்கல, எனக்கு இந்த வேலை பிடிக்கவில்லை என்று சொல்கிறான். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வேலையை விட போகின்றேன் அப்படின்னு தாய்கிட்ட சொல்கிறான். சரி, உன் விருப்பம் எப்படியும் அப்படி செஞ்சுக்கப்பான்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவன் வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேட ஆரம்பிக்கிறான். கம்பெனி சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுல அந்த பையனுக்கு முழுமையாக அதில் தான் ஈடுபாடு.
ஒரு இடத்துல வந்து நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிது. ஆனால் அங்கே வந்து மேல் பார்வையாளராக வேலை கிடைக்குது. அது அந் அவனுக்கு பிடிக்கவில்லை, விருப்பம் இல்லை. இரண்டு மடங்காக சம்பளம் கிடைத்தும் மனம் வந்து அதில் ஈடுபடவில்லை. வேண்டாம் வெறுப்பாக அந்த வேலையில் சேர்ந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக போயிட்டுருக்கான். ஒரு கட்டத்தில் தாயிடம் வந்து அழுகுறான். எனக்கு சுத்தமாக இந்த கம்பெனி பிடிக்கவில்லை, நான் இந்த கம்பெனிக்கு போக மாட்டேன், எனக்கு சொந்த தொழில் வைத்து நான் பார்க்க வேண்டும் என்று அவன் வந்து சொல்கிறான். சரி பார்ப்போம், உன் விருப்பம் எதுவோ அதுபடி செய்யுங்கன்ட்டு அவங்க தாய் வந்து கடித்து, அதாவது கண்டிப்பாக எதுவும் சொல்லாமல் ஸ்ரீ அன்னையை அந்த அந்த சமயத்தில் ஸ்ரீ அன்னையை நினைக்கிறாங்க. அவங்க மனசெல்லாம், அம்மா உங்களோட மகன் இப்படி சொல்கிறாம்மா, எனக்கு என்ன என்ன நீங்கள் தான் பார்த்துக்கணும், உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன் என் மகனை பற்றி, அவன் என்னுடைய மகன் இல்லை, உங்களுடைய குழந்தை, அவனுக்கு எது சரியோ நீங்கள் அதை கொடுப்பீங்க, அவன் வந்து இப்படி சொல்கிறான், எங்கள் நிலைமை இப்படி இருக்கின்றது என்று அவள் வந்து ரொம்ப மனம் நொந்து, பசங்கிட்ட வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவங்க பிள்ளைங்கிட்ட வந்து முகமலர்ச்சியோடு பேசுகிறாங்க. ஆனால் அவங்க க பிள்ளைங்களுக்கு அடுத்து வந்து அவங்க மனசில் அவ்வளோ வேதனை வச்சுருக்காங்க. தான் மகனுக்கு நாம் என்ன வழி செய்ய போகின்றோம், நமக்கு வசதி இல்லையே அப்படி என்று அவங்க ரொம்ப மன உருகி மதர்கிட்ட பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறாங்க. இடைவிடாத பிரார்த்தனை செய்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கோபம் வருது. தான் மகன் வந்து இப்போ இப்படி ஒவ்வொரு வேலையாக விட்டுட்டு வரானே, நமக்கு சொந்தமாக பிஸ்னஸ் வைக்கிறதுக்கு கூட வசதி இல்லை என்று ரொம்ப வருத்தப்பட்டு மனைவியிடம் பேசுகிறாங்க. அதற்கு அவங்க ஒரே பதில் தான் சொன்னாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இருக்கிறாங்க, நான் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அவங்க காண்பிக்கிற வழி எதா இருந்தாலும் ஏற்றுப்போங்க, ஏற்றுக்கொள்வேன், நீங்கள் பொறுமையாக இருங்கன்னு அவங்க த கணவரிடம் சொல்கிறாங்க. உன்னால் எப்படி பொறுமையாக இருக்க முடியுது, என்னால் இருக்கவே முடியல, மகனுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் முதலில் கேட்ட அந்த உறவுக்கார பையனிடம் போய் மறுபடியும் என் மகனுக்கு அவங்க தொ செய்யும் தொழிலில் வந்து சேர்த்து க தொழில் கற்றுக் கொடுக்க சொல்லி நான் கேட்க போகிறேன்னு சொன்னாங்க. மனைவிக்கு அதில் விருப்பமே இல்லை. அவள் வந்து கண்டித்து சொல்கிறான், நீங்கள் அந்த மாதிரி கேட்காதீங்க, அவனுடைய அவன் நல் என்னுடைய மகன், அவன் வந்து நல்ல நிலைமைக்கு வருவான், நீங்கள் மற்றவர்களிடம் வேலை விஷயமாக அவனை அவனுக்காக போய் யார்கிட்டையும் நிற்கக்கூடாதுன்ட்டு கண்டிப்பாக சொல்லிடுறான். இப்படி இருக்க இவன் வந்து எல்லா விஷயங்களையும் ஸ்ரீ மதர்கிட்ட வந்து சொல்லி அழுகுறான். ஏனம்மா எனக்கு வந்து இப்படி கஷ்டமாக இருக்குது, மனசு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் நான், என்னுடைய பிரச்சனை, வீட்டில் நடக்கும் பிரச்சனை உங்களுக்கு தெரியாதது இல்லைம்மா, எனக்கு ஒரு நல்ல வழி காமிங்க, இந்த குடும்ப பிரச்சனையை போக்கி காத்தருள் வேண்டுகிறேன் என்று. இப்படி இருக்க அவங்க மகன் வந்து ஒரு தொழில் சம்மந்தமாக ஒரு படிப்பு படிக்கணும் அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, அவங்க அப்பா கிட்டேயும் கேட்குறாங்க. அதற்கு அந்த தொழில் கற்றுக்கணுன்னா ஒரு முப்பதாயிரம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. அவங்க அப்பாவுக்கு வந்து விருப்பம் இல்லை. அவங்க மனைவி வந்து ஏதோ இவன் விருப்பப்படி செய்யணும், ஒரே மகன்றதுனால ஸ்ரீ அன்னை கிட்ட முறையிடுறாங்க. அவங்க அப்பா முதல்ல வந்து மாட்டேன்னு சொல்கிறாங்க. நீ வந்து ஒழுங்காக வேலைக்கு போ, உனக்கெல்லாம் தொழில் லாய்க்கு கிடையாதுன்னு சொல்லிட்டோம். இவங்க அம்மா வந்து அந்த இடத்துல எதுவுமே பேசலை, அமைதியாக இருந்து ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்கிறாங்க. முதல் நாள் இந்த பிரச்சனை, மறுநாள் அவங்க அப்பா வந்து மகனை அழைக்கிறார். என்ன தொழில் செய்ய போகிற? மகனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க மகன் தான் படித்த தொழிலுக்கு சம்பந்தமான படிப்பு தான், நான் அது கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்று கேட்குறான். அவங்க அப்பா முதல் வேண்டான்னு சொல்கிறாங்க. மறுநாள் வந்து அந்த பிரார்த்தனையை வந்து அவங்க அம்மா வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானிடம் வைத்து விட்டு இரவு நேரம் தூங்க போயிடுறாங்க, அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு. காலையில் எழுந்திரிச்சு அவங்க அப்பா மகனை கூப்பிட்டு விசாரித்து, சரி அதற்குரிய பணத்தை நான் ஏற்பாடு செய்கிறேன், நீ கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. மகனுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அவங்க அப்பா ஃபீஸு கொடுக்குறாங்க, முப்பதாயிரம் ஃபீஸ் கொடுக்குறாங்க. அதை கட்டி அவங்க வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு அந்த கோர்ஸ் வந்து போய் படிக்கிறாங்க. எப்படியோ பலவித கஷ்டங்களுக்கு நடுவில் அந்த குடும்பத்தில் வந்து ஓரளவு அடித்த புயல் ஓய்ந்தது. மகன் படிப்பு முடித்து எட்டு மாதம்தான், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே த போயிடுத்தோம். அந்த தொழில் சம்மந்தமாக அவங்க படித்த அந்த படிப்பை எடுத்து அவங்க பிஸ்னஸாக செய்ய செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. தன் தந்தையிடம் சொல்கிறாங்க. அவங்க அப்பா பிஸ்னஸ் போகணுன்னா நிறைய காசு ஆகுமேன்னு சொல்கிறாங்க. எனக்கு எப்படியாவது பண்ணி கொடுங்க, நான் சம்பாதிச்சு என் கடனை அடைக்கிறேன் என்று மன உறுதியுடன் அந்த பையன் சொல்கிறாங்க. அவங்க தாய் வந்து அந்த பையன் பேசுகிறது அனைத்துமே ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்து கொண்டே மனதில் பிரார்த்தனை செய்து கொண்டே அவங்க வேலை பார்க்குறாங்க. இந்த அவங்க மகன் என்ன செய்கிறாங்க, அந்த தொழில் வை பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து நான் ஒரு இடம் பார்க்கணும் அப்படின்ட்டு, இடத்துக்கெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ஆகும், என்னப்பா பண்ணுறதுன்ட்டு நான் பார்த்துட்டு வரேன்ட்டு தன்னை நெருங்கிய நண்பர்களை அழைத்து கொண்டு அவங்க வந்து இடம் பார்க்குறாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, தாய் வந்து ஸ்ரீ அன்னை கிட்ட எல்லா விஷயங்களும் பகிர்ந்துக்கிட்டே வராங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க வழி வந்து அவன் மகன் வந்து தொழில் பண்ணக்கூடிய வகையில் அவங்க ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. பையனும் அப்பாவும் தந்தையும் சம்மதிக்கிறார். ஆனால் அவங்க அப்பா சொல்கிறாங்க, ஒரு லட்சம் வாடகைக்கு அட்வான்ஸ் கேட்பாங்க, கடைக்கு பத்து பதினஞ்சாயிரம் கேட்பாங்க, ஆரம்ப நிலையில் என்ன செய்வது, எப்படி கொடுப்பது என்று புலம்புறாரு. அவங்க மனைவி ஒரே வார்த்தையில அமைதியாக இருங்க, எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும் என்று ஸ்ரீ அன்னையை நினச்சிக்கிட்டே அவங்க சொல்கிறாங்க. அவங்க மகனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இடம் தேடி அலை அலையிறாங்க. இரண்டே நாள் தான் எளிமையாக குறைந்த அட்வான்ஸு, குறைந்த வாடகையில் மெயினான இடத்துல அவங்களுக்கு இடம் கிடைத்து விட்டது. அவங்க அப்பாட்ட உடனே சொல்கிறாங்க. தாய் தந்தை போய் அந்த இடத்த பார்க்குறாங்க. அவங்களுக்கும் பிடிச்சிருச்சு. உடனே வந்து அட்வான்ஸுக்கு அவங்க பெரட்டி எப்படியோ ஏற்பாடு பண்ணி அந்த பணத்தை கொடுத்துர் கொடுத்துட்றாங்க. அந்த பையன் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தா மட்டும் போதுங்களா? இன்னுமே எவ்வளோ வேலை இருக்கும் பிஸ்னஸ்னால். பிஸ்னஸ்க்கு முதல் போடணும் இல்லையா? அந்த பணத்துக்கு அவங்க அப்பா வந்து ரொம்பவே யோசனை பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ட்டு. அவங்க தாய் என்ன சொல்கிறாங்க, தன்னிடம் உள்ள நகையை வைத்து தன் மகனுக்கு கொடுக்க அவங்க வந்து சம்மதிக்கிறாங்க. அதன்படியே அவங்க தாயிடம் உள்ள அத்தனை நகையும் வைத்து அந் தன் மகனுக்கு பிஸ்னஸ்க்கு ஆரம்பித்து கொடுக்குறாங்க. படிப்படியாக அவங்க அம்மா வந்து அந்த நாற்காலியில் அவங்க பையனை உட்கார வைக்கும்போது எவ்வளவோ உலகத்தில் உறவினர்களும் சரி தாழ்த்தி பேசினாங்க. அவங்க முன்னாடி நீ உயர்ந்த நிலைக்கு வரணும் என்று அவங்க எல்லா வித அறிவுரையும் சொல்லி தன் மகன்கிட்ட அந்த சாவியை ஒப்படைக்கிறாங்க. கரெக்டாக மூணு வருஷம் அவங்க மகன் வந்து படிப்படியாக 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 முன்னுக்கு வந்து நல்ல ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு நிலை நாட்டியாச்சு. இவங்க அப்பா வந்து ஒரு இடத்துல வந்து தன் மகனை சிபாரிசுக்காக கேட்டார். அதே இடத்துக்கு தன் மகனை மகனின் திருமணத்திற்கு அந்த தாயும் தந்தையும் தன் மகன் சொந்தமாக வாங்கிய காரில் போய் அந்த உறவினர் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. தன் மகன் கார் ஓட்ட தாய் தந்தை பின்னாடி உட்காந்துட்டு வராங்க.
போய் அவங்க கிட்ட கௌரவமாக கொண்டு போய் பத்திரிக்கையை கொடுக்குறாங்க. ஸ்ரீ அன்னை வந்து இதை வந்து எந்த ஒரு மன நிலையிலும் அந்த தாய் சொல்லலை. தன்னை ஏளனம் செய்து தன் மகனை ஏளனம் செய்தவர்கள் முன்னாடியே தலை நிமிர்ந்து நிற்க வச்சாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அவங்க காமிக்கிற அந்த அருளுக்கு அளவே இல்லைங்க. அந்த மகன் வந்து ஒரு நிலையில அவங்க நிறுத்திட்டாங்க. இப்போ அவங்க மகனுக்கு வந்து பிஸ்னஸ் நல்லா பிக்கப் ஆகிடுத்து. அந்த தாயும் தந்தையும் வந்து மகனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்தது மட்டும் இல்லை, மகனின் எதிர்காலத்தை பற்றிய கவலையே அவங்களுக்கு இல்லை. அது மட்டும் இல்லை, அந்த தாய்க்கு வந்து ஸ்ரீ அன்னை இருக்கிறாங்க, அவங்க கிட்ட என் மகனை நான் ஒப்படைத்து விட்டேன், அவங்க பார்த்துப்பாங்கன்ற மன நிறைவும் மன அமைதியும் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு கோடான கோடி நன்றி சொல்லி அவங்க வந்து தம் மகனை வந்து மகனின் இந்த வளர்ச்சியை பார்த்து அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு ரொம்ப அருமையான பதிவுங்க, உண்மையான பதிவு. இந்த உண்மையான நடக்கும் பதிவுகளை தான் நான் பதிவிடுறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.